இந்த மாவட்டத்திலே தேர்தல் பணிகள் எல்லாம் நம்முடைய அமைச்சர் அவர்கள் இரண்டு அமைச்சர்களும் ஒருங்கிணைத்தாலும் கூட நத்தம் தொகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த தேர்தல் பணிகள் எல்லாம் முன்னாலே நின்று வெற்றி கனியை பறிக்கும் வரைக்கும் அயராது உங்களை எல்லாம் இயக்கி என்னையும் இயக்கி இங்கே ஒரு சிறப்பான ஒரு வெற்றியை இங்கே உருவாக்குவதற்கு காரணமாக இருந்த மரியாதைக்குரிய நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பொருளாளர் மரியாதைக்குரிய அண்ணன் விஜயன் அவர்களே, இதுபோல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில பொதுக்குழு உறுப்பினர், நத்தம் பேரூராட்சியினுடைய தலைவர், தேர்தல் காலத்திலே நோன்பிருந்து கொண்டே நம்முடைய தேர்தல் பணிகள் எல்லாம் சிறப்பான முறையிலே ஒருங்கிணைத்துக் கொண்டிருந்த மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் K S S M Sikandar Sheikh Sikandar Basha அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வடக்கு ஒன்றிய செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் மோகன் அவர்களே, நம்முடைய சாணார்பட்டி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் மரியாதைக்குரிய அன்பு சகோதரி பழனியம்மாள் அவர்களே, வட்டார காங்கிரஸ் கமிட்டி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாவட்ட குழு உறுப்பினர் அன்பு தோழர் பெருமாள் அவர்களே, ஒன்றிய செயலாளர் தோழர் வெள்ளைக்கண்ணன் அவர்களே, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய ஒன்றிய செயலாளர் அன்பு தோழர் ராமர் அவர்களே, மற்றும் இங்கே இந்த ஒன்றியம் முழுவதும் வருகை தந்திருக்கக்கூடிய வணக்கத்தை நான் முதலில் உரித்தாக்கிக் கொள்கிறேன். தேர்தல் முடிந்து தேர்தலுடைய வெற்றியும் நாம் பெற்ற பிறகு மக்களெல்லாம் சந்தித்து வாக்கு கேட்க வாக்களித்தவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிற நிகழ்வை நடத்த வேண்டும் என்றுதான் திட்டமிட்டிருந்தோம். ஏற்கனவே சொன்ன வாக்குறுதி அடிப்படையில் அதை தொடர்ந்து முயற்சி எடுத்து கொண்டு வந்து சேர்ப்பதற்கான முயற்சிகளை நம்ம எடுப்போம். அதே மாதிரி இங்கே வந்து சில தொழிற்சாலைகள் உருவாக்குவதற்கான முயற்சிகள், மத்திய அரசு மூலமாக சில தொழிற்சாலைகள் உருவாக்குவதற்கான முயற்சிகள் இதெல்லாம் மேற்கொள்வதற்கான நடவடிக்கை எடுப்போம். இப்போ இடையில கூட நம்ம எம்எல்ஏ அண்ணன் ஆண்டிய மூலம் கூட பேசினார், இங்கே டவர் சில டவர்லாம் போட்டு வச்சிருக்காங்க, இந்த டவரை நான் ஓப்பன் பண்ணல பேசுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே அதுவும் நீங்கள் பிஎஸ்என்எல்லுடைய ஜெனரல் மேனேஜர் உங்களிடம் பேசியிருக்கிறேன். அதெல்லாம் விரைந்து திறப்பதற்கான நடவடிக்கைகளும் எடுப்போம். ஆகவே எந்த நேரத்திலும் நீங்கள் வந்து என்னை தொடர்பு கொள்ளலாம். இப்போ சந்திக்கிறதுக்கு முயற்சி பண்ணாலும் நீங்கள் வந்து நம்ம விஜயனை மூலமாக தொடர்பு கொள்ளலாம், நம்ம அண்ணன் சிக்கந்தர் பாஜா மூலமாக முயற்சி பண்ணலாம், ஒன்றிய செயலாளர் மூலமாக முயற்சி பண்ணலாம், நம்ம கூட்டணி கட்சி தலைவர்கள் மூலமாக முயற்சி பண்ணலாம், நீங்களே தொடர்பு கொள்ளலாம், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. என்னுடைய பணி முழு நேர பணி தான். என்னுடைய விவசாயத்தெல்லாம் நான் பார்க்கறதுக்கு ரொம்ப நாள் ஆச்சு. அதனால் அதெல்லாம் அதுக்குள்ளே நான் போக மாட்டேன். முழுக்க முழுக்க மக்கள் பணி தான் என்னுடைய பணி என்ற முறையில் உங்களோடு இருந்து ஐந்தாண்டுகளுக்கும் உங்களுக்கு பணியாற்றக்கூடிய ஒருவனாக இருப்பேன் என்ற வகையிலே தேர்தல் பணியாற்றிய உங்கள் அனைவருக்கும் மீண்டும் நெஞ்சார்ந்த நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.